Idly kadai இந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்தா கூட VinuWin Videos நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, இட்லி கடை இவ்வளவு அழகாக சாஃப்டாக இவ்வளோ மிருதுவான ஒரு இட்லியை சமைச்சு கொடுத்த தனுஷுக்கு ரொம்ப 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 thanks. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த தனுஷோடைய படங்களில், ரீசெண்டாக வந்த பல படங்களில் வன்முறை ஜாஸ்தியாக இருந்த ஒரே காரணத்தினால தனுஷோட ரசிகர்களை இவ்வளோ வன்முறை தேவையா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு அற்புதமான, இன்னும் சொல்ல போனால் ஒரு விக்ரமன் சார் படம் மாதிரி எங்கேயுமே எதையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அட்டகாசமான ஒரு படம் கொடுத்துருக்காரு தனுஷ். இட்லி கடை வந்து இந்த ஆயுத பூஜைக்கு வந்த படமா இல்லை காந்தி ஜெயந்திக்கு வர வேண்டிய படமான்னு என்ன கேட்டால் நான் காந்தி ஜெயந்திக்கு வர வேண்டிய படம் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அகிம்சை, அவ்வளோ பொறுமை, அவ்வளோ நிறுத்தி நிதானமாக ஸ்க்ரீன் பிளேவை வந்து தடவி கொடுத்து நம்மக்கிட்ட வந்து தட்டில் வச்சு கொடுக்குறாங்க. இது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ சரி, ஒரு சினிமாக்காரனாகவும் சரி ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குது. இந்த படத்துடைய எல்லா கதாபாத்திரங்களும், அதாவது தனுஷ் தவிர அருண் விஜய் அவர்களாகட்டும், சத்யராஜ் சார் ஆகட்டும், இன்னும் எல்லா கதாபாத்திரமும் கொடுத்த வேலையை கச்சிதமாக செஞ்சுருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷ் அவருடைய இசையமைப்பு வந்து அந்த பிஜிஎம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக அழகாக என்ஹான்ஸ் பண்றாரு. ஜிவி எப்போதுமே இந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்க்கு தகுந்த மாதிரி அந்த ஆடியோவை வந்து எங்கெங்கெல்லாம் இம்பேலன்ஸ் ஆகாமல் கொண்டு போகணுமோ அதை கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி பண்றதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். இந்த ஒட்டுமொத்த கதையை ஒரு பிளாட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு வயசான அப்பா அம்மா அற்புதமாக இட்லி கடை வச்சிருக்காங்க. அந்த இட்லி கடையை வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும்னு மகன் நினைக்கிறார். அதாவது ராஜ்கிரனோட மனைவி டெய்லி காலையில எழுந்திரிச்சு கோயிலுக்கு போய் அற்புதமான ஒரு இட்லியை சமைச்சு அந்த இட்லியை சர்வ் பண்ற விதத்துலேருந்து அந்த இட்லிக்கு அவங்க செய்கிற சட்னியிலிருந்து எல்லாமே ஸ்பெஷலாக இருந்தது. அந்த இட்லி கடையை ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும்னு நினைக்கிற அந்த தாட் இருக்குல்ல, அது எப்படி எல்லா கடைக்கும் நானே போய் குக் பண்ண முடியுமா அப்படிங்கிற அப்பா கேரக்டர் கேட்க குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை விட்டுட்டுருங்க, நான் வெளிநாட்டுக்கு போறேன் இல்லை வெளியூருக்கு போறேன்னு கிளம்புறாரு தனுஷ். அங்கே சத்யராஜ் சாரோட ஒரு காம்பினேஷன் நடக்குது. அங்கே ஒரு பயங்கரமான மேஜிக் பண்ணி வேற வேற லெவலில் குக் பண்ணி அசத்தலான ஒரு பல மிரட்டலான விஷயங்கள்லாம் செய்யும்போது சத்யராஜ் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மகளையே கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வர்றாரு. அந்த சமயத்துல தான் ஒரு ஃபோன் கால் வருது. ஊர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய அப்பா ராஜ்கிரண் அவர்கள் இறந்துடுறாரு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஆஃப் என்ன நடக்க போகுது, அந்த இட்லி கடையோட பிரான்ச்சைஸ்லாம் மறுபடியும் எடுத்து நடத்துறாரா, ராஜ்கிரனுடைய ஆசைகள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பக்காவாக முடிக்கிறாரா தனுஷ். அருண் விஜய் வந்து இன்னொரு பக்கம் தன்னுடைய தங்கச்சிக்காக தனியாக போராடிட்டு இருக்காரு. இது எல்லாமே கோர்வையா ஒன் பை ஒன்னா அழகா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொண்டு போயிருந்தாலும் கூட செகண்ட் ஹாஃப்ல வந்து ஸ்க்ரீன் பிளே எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டாக தொங்குது. என்னன்னா சுத்தின இடத்தையே சுற்றி சுற்றி வந்து எங்கேயோ ஸ்டக்கான ஃபீலிங் வந்து நமக்கு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் லைட்டாக தெரியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த அந்த கான்சன்ட்ரேஷன் செகண்ட் ஹாஃப்ல ஏதோ ஒரு சில இடங்கள் லைட்டாக கோட்டை விட்ட மாதிரி தோணினாலும் கூட தூக்கி நிறுத்துறாரு சில பஞ்ச் டைலாக் மூலியமா தனுஷ். ஏன்னா அம்மா அப்பாவோட வேல்யூஸை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அட்டகாசமான ஒரு பஞ்ச் டைலாக்ல ஒட்டுமொத்த தேட்டரும் கிளாப்ஸ் பண்ற அளவுக்கு அந்த டைலாக் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு அண்ணாமலை படத்துல செகண்ட் ஹாஃப்ல ரஜினி சார் எப்படி அழகா என்ஹான்ஸ் பண்ணி ஜெயிச்சு காட்டுவார்ல, அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இந்த படத்துல இருந்தது. ஆனா தனுஷ் வந்து அந்த அளவுக்கு கொண்டு போகாம அப்படி தட்டி கொடுத்து தடவி கொடுத்து டக்குன்னு வெளியில வந்து சீக்கிரம் கிளைமாக்ஸ் முடிச்சிட்டாரு. ஸோ அண்ணாமலை பில்டப் அளவுக்கு வேணுமா அப்படின்னு சில பேர் கேட்டா சில பேர் ஆமா அப்படி பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இல்லை இதுதான் கரெக்ட்னு சொல்றாங்க. இந்த ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்கை உங்ககிட்டயே ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப்ல விட்டாலும் கூட இந்த படத்துக்கு மார்க் எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் 5க்கு 3 கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மையான கருத்தாக நாங்கள் பதிவு பண்ணுறோம். இதெல்லாம் தாண்டி தனுஷோடைய இந்த படம் வந்து ஃபென்டாஸ்டிக்கான இட்லி கடையான்னு பார்த்தா இட்லி கடை மிஸ்ஸிங் எ ஸ்மால் வடை அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை தேட்டரில் போய் பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம். Must watch film. நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துட்டு இங்கே ரிவ்யூவில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, take care, see you.